இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார். இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார். அவர்களுடைய காலத்தில், அவர்கள் ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று
இவ்வளவு இதான் முளைச்சிருக்கு, அவங்க ஆட்சியில் என்ன இவ்வளவு முளைக்கும் முளைச்சிருந்துச்சு. எந்த ஆட்சியில் பத்தாண்டு காலம், கடந்த பத்தாண்டு காலத்தில் அதில் என்றைக்காவது இந்த மாதிரி ஏதாவது கொள்முதல் குளறுபடி இருந்திருந்தால் நீங்கள் சொல்கிறத நாங்கள் கேட்குறோம்.
அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி மழை வெள்ள பாதிப்புகளை கேள்விப்பட்டதும் தான் ஒரு விவசாயிங்கிற உணர்வோட தஞ்சாவூர், திருவாரூர், நாகை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள்ல பயிர் சேதம் குறித்தும் நெல் கொள்முதல் நிலையங்களிலும் ஆய்வு செஞ்சாரு. விவசாய பெருமக்கள் கண்ணீர் மல்க அவர்களோட குறைகளை Edappadiyar கிட்ட சொன்னாங்க.
அனுப்பின இன்சூரன்ஸ் பயிர் நெல் வரைக்கும் எதுக்குமே வரைக்கும் அனுப்பவே இல்லை. எள்ளுக்கு அனுப்பியிருக்காங்க, அல்ல பயிருக்கு அனுப்பியிருக்காங்க, வரவே இல்லை. ஆனா பத்து லட்சம் சொல்றாங்களே தவிர எங்களுக்கு விவசாயிகளுக்கு எந்த இழப்பீடுமே கிடைக்கவில்லை.
திமுக அரசு உரிய நடவடிக்கை எடுக்கல, நெல் கொள்முதல் செய்யல, நெல்மணிகள் எல்லாம் முளைச்சு வீணா போவதா வேதனை தெரிவிச்சாங்க. பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு, இதுக்கு கணக்கீடு செய்யணும்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்புல Edappadiyar வலியுறுத்தினாரு.
அரசாங்கம் வந்து நீங்க புயல் வெள்ளம் வந்து இது மாதிரி சேதம் அடைஞ்சிருந்தா நாம ஒரு குறிப்பிடலாம். ஆனால் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இந்த அரசாங்கத்தினுடைய தவறின் காரணமாக அந்த நெல்மணியெல்லாம் முளைச்சிருக்கு. குறிப்பிட்ட காலத்தில் இந்த விவசாயிகளிடத்திலிருந்து இந்த நெல் மூட்டைகள்லாம் கொள்முதல் செஞ்சிருந்தா அந்த பிரச்சனையே வந்திருக்காது. இது அரசுடைய தவறு. இருந்தாலும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. வேற வழி கிடையாது விவசாயிகளுக்கு. இன்னைக்கு முளைச்சு போன நெல்லை இன்னைக்கு கொள்முதல் செய்ய மாட்டாங்க. ஈரப்பதம் இருபத்தி ரெண்டு சதம் இருபத்தி நாலு சதம் இருக்குது, அதையும் கொள்முதல் செய்ய மாட்டாங்க. விவசாயிகள் என்ன செய்வது? பல நாள் குவிச்சு வச்சிருந்த காரணத்தால இந்த நெல்லெல்லாம் அவிஞ்சு போயிட்டு இல்லை, அது எதுக்குமே பயனாக பயன்படாது. இப்படிப்பட்ட நிலையத்தில் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு உண்டான நிவாரணத்தை இந்த அரசு வழங்க வேண்டும்.
ஆனா அரிசி எப்படி விளையும்னு தெரியாத அளவுக்கு நானும் டெல்டாக்காரன்னு சொல்லிக்கிட்டு கோட்டையில உட்கார்ந்திருக்கும் திமுக முதலமைச்சர் ஸ்டாலின் பாதிக்கப்பட்ட விவசாயிகளை எட்டி கூட பார்க்கல. விவசாயிகளுக்கு ஆதரவாய் இருக்க வேண்டிய விவசாயத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் சென்னையில உட்கார்ந்துகிட்டு நெல்மணிகள் லேசா முளைச்சிடுச்சு, அது ஒரு பாதிப்பான்னு பொறுப்பே இல்லாம தரம் தாழ்ந்து விவசாயிகளை அவமானப்படுத்தி இருக்காரு.
நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ள அனைத்து நெல்களும் அதை அங்கே ஓப்பன் அது அங்கங்கே முளைத்து நாற்று அடி நாற்று இப்போ முளைக்க இப்போ லேசாக இந்த திடீரென்று ம பெய்த மழை இப்போ லேசாக முளைப்புக்கு இவ்வளோ சத்தம் போடுகின்றார்கள். லேசாக முளைத்ததுக்கு இவ்வளோ முளைத்ததுக்கு அவர்களுடைய காலத்தில், அவர்கள் ஆட்சி காலத்தில் நாற்று அந்த அளவுக்கு இவ்வளோ உயரத்துக்கு நாற்று நடுவு நடுகின்ற அளவுக்கு நாற்று முளைத்த காட்சிகளும் நீங்கள் பார்த்திருக்கின்றீர்கள்.
திமுக அமைச்சர்களின் அதிகார ஆணவத்தை முறியடிக்க அதிமுக மறுபடியும் களத்துக்கு வந்தாங்க. அதிமுக முன்னாள் உணவுத்துறை அமைச்சர் ஆர் காமராஜ் அதிமுக தலைமை அலுவலகத்துல செய்தியாளர்களை சந்திச்சு டெல்டா மக்களோட பாதிப்புகளையும் திமுக அரசோட நிர்வாக சீர்கேடுகளையும் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரின் கள ஆய்வு பத்தியும் விரிவா விளக்கம் கொடுத்திருக்காரு.
அதிமுக ஆட்சியில் தான் முத முத எண்ணூறு மூட்டை இருந்ததை ஆயிரம் மூட்டையை உயர்த்தி உத்தரவு போட்டவர் அந்த முதலமைச்சர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த இந்த எதிர்க்கட்சி தலைவர் Edappadiyar. எண்ணூறு மூட்டையாக இருந்ததை ஆயிரம் மூட்டையாக உயர்த்தி உத்தரவு போட்டு, பிரச்சனை இல்லையே, நாங்கள் இருந்த பிரச்சனை இல்லையே, எங்கேயும் கொள்முதலில் பிரச்சனை இல்லையே. இன்றைக்கு பிரச்சனை இருக்கிறத நாங்கள் ஆயிரம் மூட்டை பிடிச்சதுனால அன்றைக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் த சிஸ்டமேட்டிக்காக பண்ணணும், முன்னேற்பாடுகள் நடவடிக்கைகளை முழுசாக பண்ணணும். இன்றைக்கு முன்னேற்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லையே. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இல்லாததுதான் இவ்வளோ பெரிய தோல்வி காரணம். அதை பற்றி விவசாயிகளை பற்றி அவங்க கவலைப்படவில்லை. ஒரு அமைச்சர் சொல்கிறாரு, இவ்வளவு இதான் முளைச்சிருக்கு, அவங்க ஆட்சியில் என்ன இவ்வளவு முளைக்கும் முளைச்சிருந்துச்சு. எந்த ஆட்சியில் பத்தாண்டு காலம் கடந்த பத்தாண்டு காலத்தில் எங்கேயாவது நெல் கொள்முதலில் இவ்வளோ பெரிய குளறுபடி இருந்ததா என்று எங்கேயாவது சொன்னால் நீங்கள் என்ன சொன்னாலும் கேட்குறோம். எல்லாம் விஷுவல் தான், எல்லாம் ரெக்கார்டு தான். எதுவும் வந்து இப்போ அதில் செய்கிற ஏ டு இசட் வந்து ரெக்கார்டு தான்.
அமைச்சர் சக்கரபாணியோட பொறுப்பற்ற பேச்சுக்கும் தக்க பதிலடி கொடுத்திருக்கு அதிமுக. இனியாவது திருந்துவாங்களா திமுக ஆட்சியாளர்கள்?